கிபி நாற்பதாம் நூற்றாண்டில் அன்னை மரியாள் எருசலேமில் உயிரோடு வாழ்ந்த காலத்தில் புனித யாகப்பர் ஸ்பெயின் தேசத்திற்கு மறைப்பணியாற்றுவதற்காக சென்றார். மரபு வழியாக இன்றளவும் சொல்லப்படுகின்ற நிகழ்வு இது. அப்போது ஸ்பெயின் தேச மக்கள் இவருடைய மறைப்பணி, இவருடைய இறைவார்த்தைக்கு செவிகொடாமல் இருந்தபடியால் மிகவும் கவலையோடு மிகவும் சோகத்தோடு சரகோசா நகரில் எப்ரோ நதிக்கரையில் அவர் அமர்ந்திருந்த போது இந்த அன்னை மரியாள் தூண் மீது தோன்றி, மகனே யாகப்பரே, நீ கலக்கம் கொள்ளாதே, எனக்கென இவ்விடத்தில் ஒரு ஆலயம் எழுப்பு, இம்மக்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள் ஆவார்கள் என்று சொல்வதோடு மட்டுமல்லாமல் நீ எருசலேமுக்கு வா, உனக்கான மறைசாட்சியம் காத்திருக்கிறது என்று சொன்னார். புனித யாகப்பரும் அவ்விடத்தில் கிபி நாற்பத்தி நான்காம் நூற்றாண்டில் அன்னை மரியாளுக்கென முதல் முதலாக ஆலயம் எழுப்பினார். அன்னை மரியாளுக்கு முதல் முதலாக எழுப்பப்பட்ட ஆலயம் இது என்று வரலாறும் மரபும் கூறுகிறது. ஸ்பெயின் தேசத்தில் இன்றளவும் அவ்விடத்திற்கு மக்கள் திருப்பயணிகளாக நடந்து சென்று இந்த அன்னையின் பரிந்துரையாலும் புனிதரின் பரிந்துரையினாலும் பல்வேறு நலன்களை பெற்று வருகின்றார்கள். அன்பு உறவுகளே, அந்த அன்னையினுடைய பாதுகாவலில் பராமரிப்பில் பயணிக்கப்பட்ட இந்த யாகப்பரை பாதுகாவலாக கொண்டிருக்கின்ற வடசேரி பங்கு சமூகத்திலும் இந்த தூண் அன்னையினுடைய திருச்சிறுபம் இருந்தால் நலமாக இருக்கும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றியது. எனவே இந்த அன்னையை பாதுகாவலியாக கொண்ட Saint Anne's of Pillar Bombay Sisters என்று அழைக்கப்படுகின்ற அருட்சகோதரிகளிடம் என் விருப்பத்தை தெரிவித்தேன். அவர்களின் உதவியால் தூய யாகப்பர் இந்த அன்னைக்கு எழுப்பிய அவ்வாலயத்தில் இந்த திருச்சிறுபத்தை வைத்து அந்த சிறுபத்தை வடசேரிக்கு கொண்டு வர உதவினார்கள். அந்த அன்னையினுடைய பரிந்துரையும் பராமரிப்பும் இன்றளவும் இப்பங்கிற்கும் இருந்து வருகிறது என்பது எங்களுக்கு கிடைத்த பாக்கியமாகும்.